மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பாக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் வே ஈஸ்வரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு வஞ்சகம் செய்துவிட்டு நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வருவதை எதிர்த்து போராடுகிறோம். இந்திய சட்டப்படி ஏழை குழந்தைகளுக்கு உரிமையான கல்வி நிதியை நீதிமன்றம் தீர்ப்புக்கு பிறகும் தராமல் இழுது இழுத்தடிக்கும் மோடி அரசின் செயலால் இந்த ஆண்டு ஐந்து லட்சம் ஏழை குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்காக தொடர் போராட்டங்களை நடத்திவிட்டோம். நீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்துள்ளோம். கட்டாய கல்வி உரிமை சட்டம் என்பது தனித்துவமானது. புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தாமல் இருப்பதால் இதற்கான பணத்தை தர இயலாது என்று சொல்ல முடியாது. சட்டப்படி கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை நிறைவேற்றும் பொறுப்பு மத்திய மாநில அரசுகள் இரண்டுக்கும் உண்டு. அதனால் மத்திய அரசு மாநில அரசுக்கு பணம் தர வேண்டும் என்று தீர்ப்பு வந்து ஐம்பது நாட்களுக்கும் மேல் ஆகிறது. ஆனாலும் ஒன்றிய மோடி அரசு இதை கண்டுகொள்ளவில்லை. தமிழ்நாட்டில் ஒன்றரை லட்சம் ஏழை குழந்தைகள் இந்த ஆண்டு பள்ளிக்கு செல்லவில்லை. இதற்கு முக்கிய காரணம் மத்தியில் உள்ள மோடி அரசு. எதிரி நாடுகள் வெறித்தனமாக போரிடும் போது கூட குழந்தைகளை கொல்ல மாட்டார்கள். ஆனால் மத்திய அரசு சட்டத்தை மீறி மாநில அரசுடன் இருக்கும் பிரச்சனையால் குழந்தைகளின் கல்வியை நாசமாக்கி இருக்கிறார்கள் என்றும், தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளுக்கு மாபெரும் அநீதி இழைத்து இழைத்துவிட்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாடு வருவது தமிழ்நாட்டு மக்களை கேவலப்படுத்துவதாகும். பாரத பிரதமர் தமிழ்நாடு வருவதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் துணை பொதுச் செயலாளர்கள் கந்தசாமி, பொன்னுக்குட்டி, சம்பத்குமார் மற்றும் அப்பாஸ் செல்வம், ராஜு, பெருமாள்சாமி, முத்துசாமி மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் ஏழை குழந்தைகளை, ஏழை குழந்தைகளின் கல்வியை நாசமாக்கிய நரேந்திர மோடி தமிழ்நாட்டிற்கு வரக்கூடாது என்பதற்காக நாங்கள் போராட்டம் நடத்தி இருக்கின்றோம். இந்த வருஷம் ரெண்டு லட்சம் குழந்தைகள் வந்து பள்ளிக்கூடத்துல சேர முடியல. இதுக்கு காரணம் மத்திய அரசு கல்விக்கான நிதியை தரவில்லை. புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால்தான், தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் போட்டால்தான் இந்த பணத்தை கொடுப்போம் என்று மத்திய அரசு சொல்லியது.
மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றோம். நீதிமன்றத்தில் மிக சிறப்பான ஒரு தீர்ப்பு வந்தது. புதிய கல்விக் கொள்கை என்பது வேறு, கட்டாய கல்வி உரிமை சட்டம் என்பது வேறு. புதிய கல்விக் கொள்கையை காரணம் காட்டி கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கான பணத்தை கொடுக்க மறுப்பது சட்டப்படி தவறு என்று நீதிமன்றம் கூறிவிட்டது. அப்போ மத்திய அரசாங்கம் தீர்ப்புக்கு எதிராக நடக்கிறது, சட்டத்திற்கு எதிராக நடக்கிறது. சட்டத்தை மீறி, நீதிமன்ற தீர்ப்பை மீறி, மனசாட்சி இல்லாமல் தமிழ்நாட்டில் ஐந்து லட்சம் ஏழை குழந்தைகளுடைய கல்வியை நரேந்திர மோடி அழித்திருக்கிறார். நான் கேட்கிறேன், ஒரு மிகப்பெரிய போர்ல கூட குழந்தைகளை கொல்ல மாட்டாங்க. ரெண்டு நாடுகள், ரெண்டு தீவிர எதிர்ப்பு நாடுகளாக இருந்தா கூட அந்த நாட்டினுடைய எந்த நாட்டினுடைய குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இருக்கும். ஆனால் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நடக்கின்ற போரில் குழந்தைகளுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல், குழந்தைகளுடைய கல்வி அழிந்து போய்விடுமே என்ற கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் நரேந்திர மோடி தமிழ்நாட்டிற்கான பணத்தை இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாயை கடந்த மூன்று ஆண்டுகளாக தரவில்லை. இது மிகப்பெரிய வஞ்சகம். அரசியல் கட்சிகளுக்கு வஞ்சகம் செய்தால் பரவாயில்லை, ஒரு அரசுக்கு வஞ்சகம் செய்தாலும் பரவாயில்லை, ஏழை குழந்தைகளுக்கு வஞ்சகம் செய்கிறது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில் தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளை வஞ்சித்துவிட்டு தமிழ்நாட்டிற்கு நரேந்திர மோடி வருகின்றார். அந்த ஏழை குழந்தைகளின் சார்பாக, லட்சக்கணக்கான ஏழை குழந்தைகளுடைய பெற்றோரின் சார்பாக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இன்று போராடி இருக்கிறது. நுழையாதே, நுழையாதே, தமிழ்நாட்டுக்குள் நுழையாதே, நரேந்திர மோடியே நுழையாதே, லட்சக்கணக்கான குழந்தைகளுடைய கல்வியை அழித்துவிட்டு தமிழ்நாட்டில் உனக்கென்ன வேலை என்ற கேள்வி கேட்டு நாங்கள் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கின்றோம். பிஞ்சு குழந்தைகளை பற்றி கவலைப்படாமல், ஏழை குழந்தைகளை பற்றி கவலைப்படாமல், இந்தியாவில், தமிழ்நாடு இந்தியாவிலே தான் இருக்கிறது, தமிழ்நாட்டிலே இருக்கின்ற குழந்தைகள் இந்திய குழந்தைகள் தானே. இந்த குழந்தைகளுக்கான கல்வி பணத்தை ஏன் நீங்கள் தடுக்கிறீர்கள்? நரேந்திர மோடி அவர்களே, இது அயோக்கியத்தனம் இல்லையா? கல்விக்காரரா நீங்கள்? ஒரு நாட்டினுடைய பிரதமர் ஏழை குழந்தைகளுடைய கல்வியை நாசமாக்குவது எந்த நாட்டிலும் நடக்காது. மிகப்பெரிய சர்வாதிகாரிகள் கூட அந்த குழந்தைகளை பழிவாங்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் குழந்தைகளை பழிவாங்குகிறீர்கள். கல்நெஞ்சம் கொண்ட நரேந்திர மோடி தமிழ்நாட்டிற்குள் நுழைவதற்கு தகுதியற்றவர். தமிழ்நாட்டிற்குள் நுழையாதே என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம்.